உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இன்னைக்கு காளி கெட்டப்புக்கு வந்து ப்ராடக்ட் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
இவங்க மேக்கப் போட்டு முடிச்சோடனே எல்லாம் பயப்படவே மாட்டேன்.
இந்த ஸ்டில் நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க பாரு, வேற மாதிரி இந்த சுமதி
நாங்கள் பார்க்காத
நல்லா இருக்கு. ஸோ இந்த கெட்டப்பு தான் நாளைக்கு போட போகிறோம். எதுக்குன்றதை நாங்கள் நாளைக்கு சொல்கிறோம். இப்போ நீங்கள் போகலாம்.
வந்து
அங்க
இது வந்து சைடு நெரிச்சு இந்த யூ ஷேப்ல போகுது. இது வந்து
சரி இருக்கட்டும், வச்சுக்கிடுவோம். எவ்வளோ வாங்குறதே வாங்கி.
இதெல்லாம் நாளைக்கு போட வேண்டியது.
எடுத்துட்டியா?
சும்மா எடுத்துருக்கேன்.
ஏ
ஏ சும்மா இருங்க.
அங்க பாக்குறீங்க. ம் ஓகே.
நீ மறைக்க கூடாது.
இந்த இந்த ஹேர் அதுதான் சொன்னேன்.
நீ வைக்கிறல ஃபேஸ் தெரியாம இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும்.
வைக்கும்போது அவங்க
இப்படி கொண்டு போயிருவா.
ம்
சூப்பர்.
ஓகே
இது ஓகே.
ஆ
வா வா வா. ஃபேனே பாரு, கரெக்டா இருக்கும்.
ஃபேன் கீழ பாக்குற மாதிரி இருக்கு.
பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரு.
பெருசா இருக்கு.
ம்,
பின் பண்ணிட்டு பேசாம. ஆமா,
இதை குத்திக்குவோம். ஓகே.
சாமி
சாமி கெட்ட சாமியா மாற பாரு கொஞ்ச நேரத்துல. அந்த மாதிரி. சரி வேணாம் மாறு.
அருள் புரியுங்க சாமி.
எல்லாரும் ஆசீர்வாதம். தக்க தீந்தக்க தையத்தக்க கூத்தே அந்த மாதிரி இருக்கு. நீ இல்லை நாம் இல்லை நாம் கொஞ்சம் மாத்தே. சாமி அருள் புரிய பறிப்பு கொஞ்ச நேரத்துல.
கரெக்டா இருக்கா?
நீ இங்க மட்டும்
வேஷம் போட போறீங்களா?
அப்படியே இங்க வச்சு உன்னைய கழுத்து நறுக்குன்னு கடிச்சிருக்கு தெரியுமா?
அம்மா அம்மா என்ன பண்ண போறாங்க?
ஆ என்னப்பா மாமா சொல்லிட்டேன், என் மகனுக்கெல்லாம் பசிக்குது, பசியே தாங்க மாட்டான்.
மணி எத்தனை? நானும் கொஞ்சம் பசி தாங்க மாட்டேனே.
ப்ரௌனே வச்சிருவோமா?
ஒன்று தான்.
அவனுக்கு ஷாம்புக்கு.
ப்ரௌன் வச்சிருவோமா? ப்ளூ வைப்போமா? ம் பட படன்னு ம் கீழே பாரு. இந்த சைடு, இந்த சைடு இங்கிட்டு. ம் க்ளோஸ் பண்ணு.
இதெல்லாம் எடுக்க முடியாது. கண்ணு வேற பக்கம் போயிடுச்சு சிஸ்டர்.
ஆமா,
அவ நில்லு நில்லு, இப்படி ஓப்பன் பண்ணு. இங்கிட்டு பாரு. ஆ நல்லா பாரு. ஆ இப்போ மூடு லைட்டாக, அவ்வளோதான்.
உட்காந்துருச்சா?
ஆ பாலில் உட்காந்துருச்சு.
ஆ இப்போ ஓகே.
நல்லா
இல்லை இல்லை இல்லை, நான் நார்மல் ஆகிக்கிறேன். ம், அதை எடுத்துட்டியா? ஒரு டேக்கு எடு.
எடுக்கல. நீ இப்படி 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 இப்படி.
மூடாத, கண்ணை மூடாத. ஏன்
நீ என்னை இங்கே இழுத்து பிடிக்காத. நானே பிடிக்கா?
அப்புறம் எப்படி நீ நீ பிடிச்சா சுருக்கிடுறீல.
ஆ,
இங்கே நான் இழுக்கிறது இப்படி ஒரு இழு இழுத்து
நீங்கள் எனக்குள்ள இழுக்கிறது வலிக்குது எனக்கு.
அவ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வச்சிருவோம். அவ்வளோதான். ஆ ஆ அவ்வளோதான், முடிச்சு.
இது என்ன டேக் பண்ணணும்? கண்ணை உடனே முடியாது.
ஓகேவா?
ஆ ரெடி. ஏய் குருட்டு நாய் மாதிரி முழிக்கிறேன்.
இந்த இல்லையே இல்லை,
சாரியை மட்டும் கூட கொஞ்சம் ஏற்றி விட்டு
அப்பா கிட்ட போய் சாப்பிடு.
எப்படி இருக்கு அம்மா?
அம்மா எப்படி இருக்கே?
பூச்சாண்டி மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
பூச்சாண்டி மாதிரி
அம்மா அம்மா சேலை வேஷம் போட்டு என்னம்மா பண்றா?
அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
வீடியோ எடுக்க போறேன்.
அம்மா நாடகத்தில் நடிக்க போகுது வேஷம் மட்டும்.
என்ன வீடியோ?
வேஷம் போட்டு மேஜிக் பண்ண போகுது, அருள் புரிய போகுது சாமி மாதிரி.
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
இந்தா இப்படி பண்ணா லைட் எரியும்.
என்ன பண்ண போற?
நிஜமா கேளு. இந்தா இப்படி உட்காந்துட்டு இப்படி கையை இப்படி விரிக்கும், கையில இருந்து லைட்டு வரும், மேஜிக்கா பண்ணும்.
விக்கியா?
கேளேன்,
ஹாட் ஸ்டார்ல
அம்மா என்ன வீடியோமா?
Magic video. அம்மா அம்மா கிட்ட சாமி அருள் புரியும்.
சர்க்கஸ் வீடியோ.
இப்ப இப்படி கை
என்ன வீடியோ?
ஆ ப்ரோ சூப்.
நீட்டுமா?
ஏ ஒரு நிமிஷம்.
யாரை குட்ட போறீங்க?
கண்ணு ரெண்டு உருட்டிக்கிட்டு அந்த சாங் எடுப்போம்.
இந்த பிள்ளை அப்படிதான் கேட்டுச்சு.
போடுங்க போடுங்க, கேட்காத போட்டு விடுங்க.
சூப்பரா இருக்குப்பா. ஆனா வாயில எல்லாம் அடிச்சு விடுறாங்க.
நான் காலி இது வேற எது காமிச்சேன்.
ஆனா வாயில எல்லாம் அடிச்சு விடுறாங்க.
ஃபுல் பிளாக் இருக்குமே, அதை சொல்லுங்க.
ஃபுல் பிளாக் தான்.
ஃபுல்லாக மாறிடும்.
இங்கனுக்குள்ள அடிச்சு விடணும்.
இது லிப்ஸ்டிக்கா சிஸ்டர்?
லிப்ஸ்டிக் இல்லை, இதுக்குன்னே
இதுக்குன்னு பெயிண்ட் வாங்கணும்.
நீ அடிக்கலாம்.
வாங்கணும்.
ஓ,
சாப்பிடணும்.
ஏ போனே வந்துருவேன், வந்து சாப்பிட்டு அப்புறம் வந்து உன்னை விட்டுட்டு போயிடுறேன். நீ சாப்பிட்டேன்னு இங்க வந்து அம்மா கூட இரு. அங்க பாரு,
இது இந்த டான்ஸுக்கு போட்டது.
அம்மா பக்கம் பயமா இருக்கா? பயப்படாத.
என்ன பாசக்காரனா இருக்க
பகுமானமா போய் ஒழுங்கா சாப்பிட்டு இருக்க பாரு.
நீ. வந்து அம்மாட்ட வந்து இருந்துக்கன்னு சொல்லிட்டேன் நானு. அம்மா இப்போ வந்து விட்டுறேன். சாப்பிட்டு.
நான் நல்ல கேமராவில் கவர் ஆயிருக்கான்னு பாருங்க.
நாங்க தளபதி தளபதி.
கண்ணு கண்ணு
ம்
சொல்லிட்டே கண்ணு கண்ணு டிக்கெட்.
நான் போவா, நான் விட்டுரு, கண்ணில் அப்புறம் குத்திடுவேன்.
சாமியெல்லாம் வராதுவா.
நீங்கள் அழைக்கும் நபர்
அதுக்கெல்லாம் கறி சாப்பிடாம நான் நேற்று கூட சிக்கன் வாங்கி தின்னேன்.
மா போனே அடிக்க மாட்டியா?
காயட்டும், காஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
எடுக்க மாட்டேன்.
இல்லை, அம்பியா மாறி போனா எனக்கு
கொஞ்சம் வரணும்னா இந்த சேஃப்
இந்த வரேன் வரேன் போட்டு விட்றேன். ப்ரெஷ்ஷாக காணாமே
வரும் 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 வரும்.
இந்த அவ சூப்பரா போடுவா.
கண்ணடி
டிக்கெட்டு
போடு.
ஹேர் கட்டு.
கொஞ்சம் உக்கிரமா தான் இருக்கீங்க மேடம். முடிய வளர்த்து தனியா வச்சிருக்கீங்க.
இந்த பிள்ளைக்கு வந்துருமோ அப்படி?
தெரில, வந்துச்சுன்னா நீங்க தான் மேனேஜ் பண்ணணும்.
சோப்பா போடிங்க இது இப்படி.
இங்க நில்லுல பைத்தியக்காரி,
ஓ,
நில்லுடி நில்லு. ஏய் நில்லு, எல்லாத்தையும் கலைச்சிருவோம். அப்புறம் அந்த அக்கா போட்டு மையெல்லாம் கலைச்சிருவோம்.
பொறுமையா, பொறுமை ரொம்ப முக்கியம்பா.
ஒரு ஆ இரு,
ஏய் நீ இங்கிட்ட அங்கிட்டு இழுக்காத.
அங்க உச்சி கரெக்டா வரணும்ல.
சரி வா.
வந்துருச்சா?
டேய் தம்பி, என்னடா தம்பி அம்மன் வேஷம் போட்டிருக்கேடான்ற மாதிரி இருக்க.
இங்கிட்ட வந்து இங்கிட்டு போகுது, இங்கிட்ட வந்து நீ தம்பின்னு சொல்ற.
இல்ல
காஞ்சிரும் மொழியா கண்ணு
இங்க வரைக்கும் வந்துடும்.
ம் பாடு, ஆடு ஆடு.
ரெண்டு முட்டிக்கிட்டு
தோட போடுங்க அக்கா அவளுக்கு. ஜுவல்ஸ் அக்கா.
அதுக்கு போவா சும்மா.
போடி போடி போட்டு அடுத்து போடு.
அச்சுன்னு துப்புனா மூக்குதி பறந்துடும். இது
இந்த சைடு
இந்த மூணு
என்னது?
மூணு மூக்குத்தி போடணும் மூக்குலயே.
அப்படியா? சொருங்க, நாளை கூட சொல்லுங்க.
இதான் நான் ஆட்டி படத்துக்கு போட்டிருக்கேன், அதனால தெரியும்.
இந்தா. ம்
நான் இன்னொரு இது போடுவாங்க.
இருக்கா
இந்த போடு.
மூக்கு ஆடுது.
மூக்கா
லைட்டாக அப்படி பண்ணு. ஒரே பக்கம் ரெண்டு பக்கம். இரு இரு.
போடுங்க.
போட்டால எடுறாத. இந்த இல்லாட்டி இந்த மூக்குத்தி உள்ள போடு.
இந்த போடுறேன்.
இந்த மூக்குத்தி போடு.
லைட் ஆடு
இந்த இது போடு.
இது வேணுங்க.
கீழே விழுந்துருச்சு.
நில்லு, முதல் பெயிண்ட் அடிச்சுக்கிறேன்.
தும்மல் மேக்கப்லாம் உடஞ்சு நிக்கணுமாங்க.
சென்னை போகிறது அந்த
எடி
நீ
அப்டேட் போட்டு
நில்லுடி நில்லு, அங்கதாண்டி இல்லை பெயிண்ட்டு.
மூக்கு கிட்ட எழுத்தினா மூக்கு வந்துடும்.
எல்லாத்தையும் திண்டுட்டா.
திங்கிற நான் தூரம் தொடச்சேன்.
ஆ சரி போடு.
எங்கிட்ட கரெக்டா ஓட்டருன்னு தெரியும்.
ஏய், இங்கிட்டு இருக்கு.
ஓ ஒரு ஓட்டைக்குள்ளேயே ரெண்டு இப்படி
எப்படி?
ஏத்தி ஒரு சொரு சொரு.
ஆ வலிக்குது.
ஆ, இப்படி குத்தி வச்சீங்கன்னா அப்புறம் வலிக்க தான் செய்யும்.
உட்காரு.
சாமிக்கு சளி பிடிச்சிருக்கு.
அம்மனுக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஆ
மேஜிக் பண்ணி நிப்பாட்ட மாட்டேங்க.
நிப்பாட்டிட்டேன். உட்காந்துருவா.
இந்த அப்புறம் ப்ரமோஷன் போனா அஞ்சு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
நானும் கீர்த்தியும் பாத்ரூமுக்கு போயிடுவோம்.
சென்னை
கீர்த்தி நீங்க கர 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 கரன்னு
ஆ பாரு வந்துருச்சு.
சென்னை மொபைல்ஸ் அஞ்சு மணிக்கு போகணும்.
தேய்ங்க அவளை போட்டு.
உனக்கு ஆறு மணிக்கு இதா?
ம் நம்ம போய் கடை கடை கடைன்னு எடுத்துடலாம்.
ஆறு மணிக்கு தான் நான் அஞ்சு மணிக்கு நம்ம போய் இதை எடுத்துடலாம்.
எங்கிட்டு மாட்டாங்க.
போடு, நல்லா தான் இருக்கு. போடு, நல்லா தான் இருக்கு.
போடி.
ஆமாங்க, தும்மல் வருது.
அம்மனுக்கு தும்மல் வரலாமா?
கொரடு இருக்கா? கொரடு வச்ச ஒரு அமுக்கு மூக்குல
அது இப்படி இழுத்து விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு தான் வரும்.
அதை மாட்டி விடு.
நல்லா இழுத்து மேலே ஏற்றி விடுவோம்.
இது வேண்டாம்.
அது வேண்டாம், இதுவே மூக்கு நிறைஞ்சிருச்சு.
ஏன் இதுக்கு வளையல் பச்சை வளையலோ இல்லை சிவப்பு வளையலோ இங்கே இருக்குது
இந்த இதுக்குள்ள டேபிள் இருக்கு.
அம்மனுக்கு தும்மல் வந்துருச்சு, ஏதாவது பரிகாரம் பண்ணுங்க.
மண்டா பக்கத்துலயா? ஆஹா, அது வேற ரோடு, இது வேற ரோடு.
போதும்பா, கேசம் கலைஞ்சிராம. திரும்பி பார்க்கும்போது அனுமார் தான் இருக்கும்.
அதுக்கு அப்படியே
சிஸ்டர் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க சிஸ்டர்.
அங்க இல்ல, பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் எதுன்னு கேளுங்க.
ஏய் மறைஞ்சிர போகுது.
மறந்துருச்சா?
லொக்கேஷன் போட்டு விடுங்க, அவங்களுக்கு வந்துடுவாங்களா?
அந்த மூக்கு
ஆ ஆமா, நேரா இறங்கி வந்தோம்னா பெட்ரோல் பல்க் இருக்குல்ல, பெட்ரோல் பல்க் இருக்கும்ல, இந்தியன் பெட்ரோல் பல்க்கு,
தும்மல் வந்துருச்சு.
போட்டானே இது.
அதுக்குள்ள வந்துருங்க. ரவுண்டானா இருக்கும்.
நானும் தொடச்சு போடுறேன்.
ஹலோ,
இதுல பிராங்க் எடுத்துல
லொக்கேஷன் கூட போட்டுருங்க, வந்துடுவாங்க.
லொக்கேஷன் ஷேர் பண்ணவா?
கரண்ட் லொகேஷன் மட்டும் வர போறாங்க.
பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் வந்துட்டோன்னா கூப்பிடுறீங்களா? ஆ
ஆ ரெடி சிஸ்டர்.
இது இன்னும் கொஞ்சம் ஏத்தணும்.
இங்க பாரு, இத பாரு. ஏய், நில்லுடி.
ஏ கூம் ஆ ரெடி.
ம்
ம்.
குதிக்க ஏறாது.
நான் செம்ம ஸ்பீடில் போய்கிட்டே இருக்கேன்.
இருங்க இருங்க,
ட்ரெயின் கிட்ட போனோம்னா
முறைச்சுக்கோ.
முறைச்சு பாரு.
சரியா? அடுத்து என்ன மாற்றி விட
ம் மூஞ்சில விடாத.
ம்.
மூஞ்சில வச்சு விட்டாங்க.
நான்
அம்மாளுக்கு இதெல்லாம் சுடாதுப்பா.
நல்லா சுத்தி விடுங்க.
காளிக்கு அதெல்லாம் சுடாத, சுட்டாலும் வலிக்காது.
ம் ஏ.
ஏய், வராதுடி.
ட்ரெயின் பார்க்க வந்துட்டேன்.